அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க நம்ம வந்து சிக்கன் பிரியாணி செய்யலாம். அது எப்படி செய்யணும்னு காமிக்கிறேன். ஒரு கிலோவில் அரிசியில் நான் செய்கிறேங்க. சட்டி வச்சுருக்கேன். இப்போ நெய் போடுறேன். ஐம்பது கிராம் நெய் போடுறேன். எண்ணெய் வந்து நூற்றி ஐம்பது கிராம் இருக்கும், அதை ஊற்றுறேன். ரெண்டும் சேர்த்து இரநூறு கிராம் இருக்கும். பட்டை கிராம்பு ஏலக்காய் அன்னாசி முக்கெல்லாம் இருக்குது, அது போடுறேன். வெங்காயம் நாலஞ்சு வெங்காயம் பல்லாரி வெங்காயம் இருக்கும், அதை வெட்டி வச்சுருக்கேன், அது போடுறேன். நல்லா வதங்கணுங்க வெங்காயம், ப்ரௌன் கலர் ஆகணும். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் பிரியாணிக்கு. நல்லா ப்ரௌன் கலர் ஆகிடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு தான் இருக்கணும். கொஞ்சமாக எடுத்து வச்சுருவோம். பாதி இது எடுத்து வச்சிடணும். தம் போடக்குள்ள நம்ம போடலாம், நல்லா மணமாக இருக்கும் அப்போ போட்டால். தக்காளி வந்து நாலஞ்சு பா நாலஞ்சு தக்காளி இருக்கும், வெட்டி வச்சுருக்கேன், அதை போடலாம். இப்போ வந்து பச்சை மிளகா மூணு போடுறேன். தக்காளி நல்லா வதங்கணும். மல்லி புதினா கொஞ்சம் போட்டுக்கலாம். நல்லா ஃப்ரெஷ்ஷான மல்லி புதினா இருக்கணுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும், மணமாக இருக்கும். மசாலாலாம் போட ஆரம்பிச்சிடலாம். மிளகாத்தூள் மூணு மேச மூணு டீஸ்பூன் போட்டிருக்கேன். காரம் தேவைப்பட்டால் கூட போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு மூணு மேசை கண்டி போடுறேன். ரெண்டும் சேர்ந்தது ஐம்பது கிராம் இருக்கும். இப்போ நான் போடுறது இஞ்சி அம்ம இஞ்சியும் பூண்டும் சேர்த்தது ஐம்பது கிராம் இருக்கும். இஞ்சி பூண்டு கொஞ்சம் கூட போடணும், அப்போ தான் நல்லா மா ஃப்ளேவர் வரும் பிரியாணிக்கு.
தக்காளியும் நல்லா வதங்கணும். நல்லா தக்காளியும் வெங்காயமும் நல்லா வதங்கணுங்க. அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் பிரியாணி. மற்ற மசாலா போட்டுடலாம். இப்போ ஜீரகத்தூள் ஒரு ஸ்பூன் போடுறேன். மிளகுத்தூள் ஒரு ஸ்பூன் போடுறேன். பிரியாணி பிரியாணி மசாலாங்க இது, கரம் மசாலான்னு சொல்கிறோம்ல அது நான் செஞ்சது இது. இது ஒரு ஸ்பூன் போடுறேன். இது வந்து மந்தி மசாலாங்க, இது ஒரு ஸ்பூன் போடுறேன். இது இல்லைன்னா பிரச்சனை இல்லை, இது போட்டால் நல்லா ஃப்ளேவராக இருக்கும். சிக்கன் பாருங்கள், கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். முக்கால் கிலோ சிக்கன் இருக்கும், அது போடுறேன். ஒரு கிலோ அரிசிங்க. ஒரு கிலோவுக்கு நான் முக்கால் கிலோ போடுறேன். சில பேர் ஒரு கிலோ போடுவாங்க, ஒரு கிலோ சிக்கன் போடுவாங்க. அது அவங்க விருப்பத்தை பொறுத்து. நல்லா மசாலாலாம் ஏற வரைக்கும் நல்லா நல்லா அதுலேயே நல்லா கிண்டி விடணும் சிக்கனை. தயிர் பாக்கெட்டு ரெண்டு பாக்கெட் ஊற்றுறேன்.
இப்போ வந்து எலுமிச்சை பழம் நான் ஊற்றுறேன். ரெண்டு எலுமிச்சை பழம் இருக்குது, அதை நான் ஊற்றுறேன். உப்பு தேவையான அளவுக்கு போட்டுடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டங்க. சிக்கன் வேகணும். மூடி போட்டு வேக வைப்போம். இப்போ வந்து நம்ம என்ன செய்யலாம், சிக்கனை வந்து எடுத்து வச்சுக்கிட்டுருவோம். சிக்கனையும் கிரேவியும் பாதி கிரேவியும் எடுத்து வச்சுக்கிட்டலாம். இதுக்கு மேலேயே தண்ணி ஊற்றினாக்கா இந்த சிக்கனில் இருக்கிற மசாலாலாம் கரைஞ்சி போயிடும், டேஸ்ட் அவ்வளோக்கா இருக்காது. எடுத்து வச்சுட்டு நம்ம தம் போடுற ஸ்டேஜில் நம்ம போட்டால் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். சிக்கன்லாம் மசாலா ஏறி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. சிக்கனும் உடையாமையும் இருக்கும். கிரேவி கொஞ்சம் எடுத்துக்குவோம். இப்போ பாருங்கள், பாதி கிரேவி தான் நான் வச்சுருக்கிறேன். இது ஒரு கோலம் கோலம் கிரேவி இருக்கும். இதை கழிச்சிக்கிட்டு நம்ம தண்ணி மேந்தி தண்ணியை நம்ம ஊற்றணும். அளந்து பார்த்தா இது ஒரு குளம் இருக்கும். நான் அரிசி போடுறேன், ரெண்டு குளம் அரிசி போடுறேன். இதில் ரெண்டு குளம் அரிசி போடுறேன், பாஸ்மதி அரிசி போடுறேன். பாஸ்மதி இருக்கனால நம்ம பாதி கோலம் க கழிச்சுக்கிட்டணும். நார்மல் அரிசிக்கும் பாஸ்மதிக்கும் ரொம்ப கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இப்போ வந்து நான் நாலு கோலம் தண்ணிக்கு நான் மூன்றரை கோலம் தான் நான் ஊற்றுறேன்.
பாருங்கள், நான் மூ ஆறு கப்பு க குறைச்சிக்கிட்டேன் பாஸ்மதியாக இருக்கிறதுனால. மொத்தம் மூன்றரை கப்பு ஊற்றிருக்கேன். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போடலாம். தண்ணி மட்டும் பார்த்து கவனமாக வைக்கணுங்க. கொஞ்சம் கூட போயிடுச்சுன்னா குழஞ்சி போயிடும். நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம அரிசியை நான் ஊற வச்சுருக்கிறேன். கழுவி அரை மணி நேரமாக ஊற வச்சுருக்கிறேன். அதை வந்து இப்போ போட்டலாம். இது நார்மல் அரிசியாக இருந்தால் டுவெண்ட்டி ஃபோர் கெட்ட கேரட் அரிசியாக இருந்தாக்கா நம்ம சரியாக தான் தண்ணி வைக்கணும். ஒன்றுக்கு ரெண்டு கரெக்டாக வைக்கணும். இது நான் வந்து அரை கப்பு நான் குறைச்சிட்டேன். நல்லா தம் போடுற ஸ்டேஜ் வந்துருச்சு. இப்போ வந்து பாருங்கள், அஞ்சு பாதாம் அந்த அஞ்சு முந்திரி நான் அரைச்சி வச்சுருக்கிறேன். இது போடணும் அவசியம் போடணும், பார்த்தா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா பஞ்சு போல் இருக்கும் சாப்பாடு. நம்ம எடுத்து வச்சுருந்தோம்ல சிக்கனு கிரேவிலாம் அதை இப்போ போட்டலாம். இந்த ஸ்டேஜில் போட்டால் நல்லா சூப்பராக இருக்கும். சிக்கனும் நல்லாயிருக்கும். மசாலா ஏறி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மல்லி புதினா கொஞ்சம் போடலாம். அதில் தம் போடக்கலாம் போடணும் அவசியம். எடுத்து வச்சுருந்தோம்ல வெங்காயம் அதையும் போடணும் இந்த ஸ்டேஜில்.
இது பசு நெய் இருக்குங்க, பசு நெய் கொஞ்சம் போடுறேன். அவ்வளோதாங்க, எல்லாம் இது போட்டாச்சு. பிரியாணி குழு எல்லாம் போட்டாச்சு. இப்போ வந்து நம்ம வந்து சிம்மில் வச்சு அடுப்பு வந்து சிம்மில் வைக்கணும். வச்சு தம் போடுற கரண்டி இருக்கேன்ட்டு அதை வச்சு நான் அதுக்கு மேலே சட்டி வைக்கிறேன். டேரெக்டாக வச்சா அடி பிடிக்கும், அடியில் தீஞ்சு போயிடும். இது இல்லைன்னா ஒரு தகாரி பிளேட் ஒன்று வச்சு அது மேலே இது வைக்கலாம். மூடி போடலாம். நான் கலர் பவுடர் போட மறந்துட்டேங்க. இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவையில்லைனாக்கா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். போட்டால் கொஞ்சம் அழகாக இருக்கும் பார்க்க, பிரியாணி பார்க்க அழகாக இருக்கும். உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா நீங்கள் போட வேணாம். நல்லா இறுக்கி மூடி ஒரு பத்து நிமிஷம் இருக்கணும். பாருங்கள், பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் திறந்து பார்க்குறேன். ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. மணம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. பாருங்கள், குழையாமல் வந்திருக்கு பாருங்கள். தண்ணி மட்டும் நம்ம கரெக்டாக வைக்கணும். சிக்கனும் உடையாமல் இருக்குது பாருங்கள். எப்படி சாப்பாடெலாம் உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள், குழையாமல்.
நம்ம செஞ்ச பிரியாணி ரெடி ஆகிடுச்சுங்க. சூப்பராக இருக்குது. இதேமாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கமெண்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.